கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் தொடரும் மழையால் சாலைகள் வீதிகளில் ஆறு போல் வெள்ளம் பெருக்கெடுத்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், விவரங்கள்.
கேரளாவை பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. நேற்றைக்கு சிகப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த திருச்சூர் மாவட்டத்துல தான் கனமழை பெய்திருக்கிறது. பல மணி நேரம் கொட்டி தீர்த்த இந்த மழை காரணமாக பார்த்தீங்கன்னா தாழ்வான பகுதிகளில் இருந்த வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்ததுல நூற்றுக்கணக்கான வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல சாலைகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து சென்ற காரணத்தினால அந்த வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்குள்ளானாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் தான் சொல்லணும். அதே போல நேற்றைக்கு பெய்த கனமழையின் போது மின்னல் தாக்கியதுல திருச்சூர் மாவட்டத்துல 2 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கேரளாவில் இன்றும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இடுக்கி, கோழிக்கோடு, வயநாடு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், திருச்சூர், எர்ணாகுளம், பாலக்காடு, மலப்புரம், கண்ணூர், காசர்கோடு பகுதிகளுக்கு மஞ்சள் நிற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. மலையோர பகுதி மக்களும் அதே போல நகர் பகுதியில ஒரு சில இடங்களிலும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.